எடப்பாடி காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய லாரி கிளீனர் கைது. எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட வழக்கில் லாரி கிளீனரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே எடப்பாடி ஜலகண்டாபுரம் பிரதான சாலையில் எடப்பாடி காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. நகராட்சி துவக்கப்பள்ளி, இ சேவை மையம், நூல் நிலையம், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி என முக்கிய அலுவலகங்கள் பல செயல்பட்டு வரும் இப்பகுதியில் உள்ள எடப்பாடி காவல் நிலையத்தில் அதிகாலை திடீரென அடுத்தடுத்து இரண்டு மர்ம பொருட்கள் காவல் நிலைய வளாகத்தில் விழுந்து வெடித்து சிதறியது. இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் உஷாராகி அங்கு சென்று பார்த்தபோது அப்பொருள் வெடித்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக பற்றி எரிந்த தீயினை அணைத்த காவலர்கள் காவல் நிலையத்திற்கு வெளியே வந்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லாத நிலையில் மர்ம நபர்கள் சிலர் காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டினை வீசி இருக்கலாம் என போலீசார் சந்தேகமடைந்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போலீசார் காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டு வீசிய நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். அண்மையில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட சிலர் மீது எடப்பாடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்த நிலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரேனும் இதுபோன்ற குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன், சங்ககிரி டிஎஸ்பி ராஜா உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட எடப்பாடி காவல் நிலையத்தில் முகாமிட்டு குற்றவாளியை தேடும் பணியை முடித்துவிட்டனர். குற்றவாளியை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களில் தேடும் பணி தீவிரமாக படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சியை கொண்டு எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசியது பழைய எடப்பாடி ஏரி ரோடு பகுதியைச் சேர்ந்த பிரபு மகன் ஆதித்யா என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து எடப்பாடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் பதுங்கியிருந்த ஆதித்யாவை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் லாரி கிளீனரான தனக்கு சமூக வலைதளங்களை பார்க்கும் பழக்கம் இருப்பதாகவும் அதில் பலர் பிரபலமாக இருப்பதைக் கண்டு தானும் பிரபலமாக வேண்டும் என்ற நோக்கத்தில் பீர் பாட்டிலில் பெட்ரோல் நிரப்பி அதை பற்ற வைத்து காவல் நிலையத்தின் மீது வீசியதாகவும் கூறியுள்ளார். இதனை அடுத்து ஆதித்யாவை கைது செய்த போலீசார் அவரிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
இன்னைக்கு அதிகாலையில் எடப்பாடி காவல் நிலையத்தில் ஒரு அன்னோன் பர்சன் ஒரு ரெண்டு பெட்ரோல் ஃபில்டு பாட்டில் வந்து ஒரு பேப்பரில் வந்து தீ வச்சு அதை வந்து தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் எந்த வித ப்ராப்பர்ட்டி டேமேஜும் எந்த யாருக்கும் வந்து பாடிலி டேமேஜும் வந்து இல்லை. ஸோ அது நடந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து டிஎஸ்பி எல்லா டீமும் வந்து மொபிலைஸ் பண்ணியிருந்தோம். பண்ணிவிட்டு C C T V cameras and other scientific aids வச்சு நம்ம அக்யூஸ்ட் வந்து வித்தின் டென் ஹவர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது டிஎஸ்பி சங்ககிரி அவங்க மேற்பார்வையில் டி இன்ஸ்பெக்டர் எடப்பாடி அவங்களோட தலைமையில் மூணு S I teams, Arunkumar S I, Sriram S I and Alagudurai S I. So இவங்க மூணு பேரும் வந்து அவங்க டீமோட வித்தின் டென் ஹவர்ஸ் வந்து அக்யூஸ்ட் வந்து இப்போது செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம். இப்போது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிச்சு.
அப்படியே அந்த அக்யூஸ்ட் நேம்
Accused name Aditya.
Sir, என்ன நோக்கத்தில் மோட்டிவேஷன் சார்? என்ன இன்டென்ஷன்
So அவங்க மோட்டிவ் மோட்டிவை தான் ஸ்பெசிஃபிக்காக எந்த மோட்டிவும் இல்லை. அவங்க ஜென்ரலாக யூடியூப், ஃபேஸ்புக் அதெல்லாம் பார்த்து அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பேர் வருது, ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கும் வந்து ஒரு பேர் வரணும், அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. வேறு ஒரு ப்ரீவியஸ் எனிமிட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அவங்க பேர் வெளில வரணும் அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க.
சார்? இவருக்கோ இவர் ஃபேமிலிக்கோ ஏதாவது கிரைம் ஹிஸ்ட்ரி இருக்குங்களா சார்?
இவங்க ஃபேமிலியில் இருக்குது, பட் அதுக்கும் இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டுக்கும் எந்த விதமான ரெலவன்ஸும்
இல்லை பழிவாங்கும் நடவடிக்கை மாதிரி ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்களே அவங்க ஓன் கன்ஃபெஷனில் அவங்க பேருக்காக, அவங்க பேர் வெளில வரணுங்கிறதுக்காக தான் பண்ணுறதா கன்ஃபெஸ் பண்ணியிருக்காங்க. வேற எந்த காரணமும் இல்லை.
சார், இந்த எடப்பாடி சரௌண்டில் நேற்று நைட்டு ஒரு நாலு அட்டம் வெவ்வேறு இடத்துல நடந்திருக்கு. அதுக்கும் இந்த இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா? கனெக்டிவிட்டி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி எங்களுக்கு ஹண்ட்ரட் கால்ஸும் அந்த மாதிரி எதுவும் வரல. போலீஸ் ஸ்டேஷனில் என்டையர் டேவும் நானும் வந்து இருந்திருக்கேன், டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி எந்த பெட்டிஷன்ஸும் எங்களுக்கு வரல. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து அணுகலாம். அதை பேஸ் பண்ணி நாங்கள் என்கொயரி கண்டக்ட் பண்ணுவோம்.
நைட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் ஸ்பாட்டில் பார்த்துட்டு வந்திருக்காங்க சார். அதான் அதுக்கு இதுக்கு ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும்
கிறிஸ்டோபருங்கிற ஒரு வீட்டுக்கு போயிட்டு நம்ம கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நூறுக்கு அவர் அழைப்பு கொடுத்துருக்காரு மூணு பதினேழுக்கு நைட்டு.
இல்லை. ஹண்ட்ரட் கால்ஸும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஹண்ட்ரட் கால்ஸ் போயிட்டு அங்கேருந்து ஃபீட்பேக் வந்திருக்காங்க சார்.
அப்படி ஹண்ட்ரட் கால்ஸ் ஏதாவது இருக்கா?
அவர் பேர் கிறிஸ்டோபர், வயது இருபத்தி ஏழு.
ஓகே, எங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் வந்து வாங்கி நாங்கள் அதில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆகும்.
சார், தொடர்ச்சியாக இந்த மாதிரி அட்டம் நடக்கிறதுக்கு ஏதாவது டிஃபென்ஸ் பண்ணுற மாதிரி ப்ரீவியஸாக ஏதாவது நம்ம ஐடியா எடுத்திருக்கோமா சார்? இப்போ
எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் இந்த வருஷம் ப்ராப்பர்ட்டி கிரைம்ஸ் வந்து ஒரே ஒன்றே ஒன்று தான் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குதுன்னு எதுவும் ஆகலை.
அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து பீட் வந்து மார்ச் பண்ணுறோம். சிசிடிவிஸ் இந்த வருஷம் மட்டும் எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் முப்பத்தஞ்சு இடத்துல போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸ் எடுக்கிறனால லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது கொலை குற்றமாக இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி கிரைம்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக குறைஞ்சிருக்கு. டிஸ்ட்ரிக்ட் மொத்தத்துலேயும் சரி, அஹ் எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்பெசிஃபிக்காகவும் நல்லாவே கம்மியாக இருக்கு.
சார், அவர் கொலை குற்றவாளி, சாரி, குற்றவாளி மேலே எத்தனை வழக்கு பதிவு பண்ணி?
அந்த இன்டென்ட்டாக
இவங்க மேலே எந்த ப்ரீவியஸ் கேஸுமே இல்லை.
ஓகே. இப்போங்க சார், இவர் என்ன செக்ஷன், எத்தனை செக்ஷனில் பதிவு வழக்கு?
ஆஹ் இப்போ இதான் ஃபுல் மோட்டிவ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து ரஃபாக இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பட் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு.
என்ன ப்ரொஃபஷன் சார்? ஆக்குபேஷன் என்ன சார்?
அவங்க லாரி அந்த இதில் கிளீனராக வந்து இருக்காங்க. டிரைவராக இருக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் லைசன்ஸ்லாம் எதுவும் அஹ், கிடைக்கல. பட் சோஃபார் வந்து இப்போதைக்கு அவங்க கிளீனராக ஒர்க் பண்ணிட்டு
Thank you sir. வேறு ஏதாவது?